வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எழுபத்தி ஆறில் இரண்டு அசுரகாண்டம் பதினான்கு உத்திரேரர் கேள்வி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமல கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் உருத்திரர் கேள்வி படலம். மன்னவர் முன்ன கேளோ மற்ற புகழ்வன் வேதா முன்னொரு கற்பம் தன்னில் மூவகை உலகும் நல்கி துன்னுயிர் முழுதும் நல்கி துண்ணென அகந்தை கொண்டு தன்னையும் பரம் என்று உன்னித்தாணுவை அயத்தானன்றே. எந்தையை மறந்து போதன் யாவையும் விதித்தலோடும் தந்திடும் அளவே அன்றிச் சராசரம் பெருகாவாக நொந்தனன் குறை என்ன என்றே நோக்கினன் எமை முன்னின்ற ஐந்தொழில் முதல்வன் தன்னை அயத்தனன் போலும் என்றான். இனியவன் அருள் பெற்றன்றி இவ்விதி முடியாதென்னா தனையனும் அளவில் காலம் தவம் புரிந்திடவும் முக்கட் பனிமதி முடியோ நன்னான் பார்ப்படாதொழிய அந்தோ வினையினேன் முன்னந்தாதை வெளிப்படும் எவன் கொலென்றான். கழியுடல் புயமேற்கொண்ட கண்ணுதல் உறாததுன்னி இழுதையரென்ன ஏங்கி என்னலுற்றுயிர்த்து வல்லே அழுதனன் மகவன் செய்வான் அன்னதோர் வேலை கண்ணீர் விழவிழ அலகையாகி மிக விழுந்தீண்டிற்றன்றே. காண்டலும் அலகை ஈட்டம் கருத்திடர் உழப்ப வீழ்ந்து மாண்டனன் போலச் சோர மண்ணுயிர்க்குயிராய் நின்ற ஆண்டகை உணர்வு நல்கி அனையவன் கனவில் நண்ணி ஈண்டினி வருந்தல் மைந்த எழுகனாருளிச் செய்வான். மதித்தனை பரமென்றுன்னை மறந்தனை எம்மை அற்றால் விதித்திறங்கூடிற்றில்லை விரைந்தது முடிய நந்தம் பதத்துளார் தம்மை உன்றன் பாங்குற விடுத்தும் என்றான். உதித்திடல் இரத்தலின்றி உலகளித்து உதவும் ஐயன். அந்நெறி கனவில் காணும் அற்புதத்து எழுந்து வேதன் செந்நெறி பூண்டு வைகிச் சிந்தையில் தேற்றம் எய்தி உன்னலும் அறுவர் ஐவர் உருத்திரக் கணத்தோர் தாதை தன்னருளதனால் நெற்றித் தலத்தினும் போந்து நின்றார். நிற்றலும் அவரை நோக்கி நெற்றியம் தலத்தில் நீவிர் உற்றதை அவன் கொல் என்ன உன் செயல் முடியுமாற்றால் மற்ற எமை விடுத்தான் நம்பன் ஆதலின் வந்தேம் என்றார். பற்றலர் புறம் மூன்று அட்ட பண்ணவன் வடிவம் கொண்டோர். பரமனது உருவாய் நின்றோர் பதினொருவோரும் இவ்வாறு அருள் செய்ய விரிஞ்சன் கேளா அன்பினால் என்பால் வந்தீர் விரைவுடன் உயிர்கள் தம்மை விதிக்குதீர் என்ன தத்தம் உருவு போல் பதினோர் கோடி உருத்திரர் தொகையை தந்தார். ஆங்கு அது தெரிந்து வேதா ஆவிகள் வினைக்கு ஈடு அன்றி நீங்கள் இவ்வாறு செய்கை நெறியது அன்று என்னலோடும் ஓங்கிய உருத்திரேசர் ஒல்லையம் பதத்தில் போதும் ஈங்கு இவன் உயிரை முன்போல் இந்தனை இருத்தி என்றார். என்று இவை உரைத்துப் போதன் யாவையும் படைப்பான் நல்கி ஒன்றிய உணர்வின் மிக்க உருத்திரர் யாரும் வெள்ளி குன்று உடை முதல்வன் தொல்நாள் கொடுத்திடும் புவனம் புக்கார் அன்று தாம் அளித்துளோரை அமரரோடு இருத்தீர் என்றார். அவனியை அளித்தோன் தன்பால் அடைந்துளாரண்டம் தன்னில் புவனம் மேலிருந்தார் புரிந்திடத் தொல்நாள் வந்த பவர் முதல் உருத்திரேசர் பதினொரு கோடி உள்ளார். இவர் சிவனருளால் வானோர் இனத்துடன் ஈண்டி உற்றார்.